Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம கறி குழம்பு சுவையில் Mitta Salna எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சால்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே ஒரு பக்காவான சைடிஷ். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. 2 ரம்ப இலையை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு மெயினாக வாசம் கொடுக்க போகிறது இந்த ரம்ப இலை தான். இப்போ இதை வதக்கிட்டு இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்து ஓரளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து இதை வதக்கிட்டு மசாலா கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மிட்டா சால்னாக்கு நம்ம 3 காய் சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் இந்த 3 காயும் தான் சேர்க்க போகிறோம். இதில் உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு 2 நிமிஷம் இந்த மசாலாவில் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1/2 கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இது கூடவே மீதம் இருக்க காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி கொடுத்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ இது கூடவே மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கறி குழம்பு வாசம் கொடுக்கறதுக்காக இதில் 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சால்னாக்கு ரொம்ப தண்ணி வச்சிடாதுங்க, நல்லா இருக்காது. கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொதிச்சதும் குக்கரை மூடி போட்டு 2 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருங்க. நம்ம ஏற்கனவே எண்ணெயிலலாம் நல்லா வதக்கியிருக்கனால 2 விசில் போதும். இப்போ விசிலெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா திறந்து பார்க்கலாம்.
இப்போ நம்மளோட Mitta Salna Recipe சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.